அவர் வந்து தொடர்ந்து வீடியோ பார்த்து போட்டிருக்காரு அவர் சேனலில். அது அவரோட தொழில். மீண்டும் சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா தொடர்ந்து வீடியோ போடுறாரு, மருத்துவமனைக்கே போகலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஆனால் யாருமே எதிர்பார்க்கல. நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த கண்டிஷன்ஸில் சில மாற்றங்களை கொண்டு வர்றாரு. என்னென்னா, நேரில் சந்திச்சு பேசுறதுன்றாலோ, இல்லை ஃபோனில் பேசுறதுன்றாலோ, இல்லை வந்து எப்படியாவது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடைக்கால ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுமையான ஒரு கண்டிஷன்ஸ் தான் அது, அதை கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னா, சங்கர் A1, A2 Malathi மற்றும் 4 பேர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த மற்றும் 4 பேர்னா யார் வேணால் அவங்க சேர்த்துக்கலாம், ஆஃபீஸில் இருக்கவங்க. savuku media தொடர்ந்து நடக்குமா, நடந்தாலும் வந்து எப்படியான கண்டிஷன்ஸ் அதில் போடுவாங்க, இந்த வழக்கு தொடர்பாக அவருக்கு இடைக்கால ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படுமா, இல்லை ஒரு உடல்நிலை வந்து சரியாக இருக்கிறது, இவர் வந்து இந்த இடைக்கால ஜாமீனை ரத்து பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு 3ஆம் தேதிக்கு மேலே தான் தெரியும்.
இப்போ nithish அவர்கள் மேலே கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கதா சொல்றாரு. எனக்கு அது என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அவர் என்ன சார் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அந்த கேஸில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆனந்த் இருக்கார். அதில் வந்து nithish மற்றும் malathi இவங்க 2 பேரோட பேரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
அன்பு நேயர்களே வணக்கம். இன்று நம்முடன் பத்திரிகையாளர் திரு leo stalin அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றனவை, வாருங்கள் அவங்களிடமே கேட்போம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
இப்போ savukku sankar அவங்களோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா malathi அவங்க, nithish அவங்க, savukku sankar சார் 3 பேரும் மீட் பண்ணிக்க கூடாது அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் பார்க்குறோம். nithish அவங்க மேலே ஒரு கேஸ் இருக்கிறதா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்ன ஆயிட்டு இருக்கு சார் அங்கே ஆஃபீஸ்க்குள்ள?
ஆக்சுவலாக முதல்ல ஒரு சின்ன ரீகப் மாதிரி பார்த்துடலாம் நம்ம. என்னென்னா, ஒரு தயாரிப்பாளர், பட தயாரிப்பாளரை வந்து மிரட்டியதாக ஒரு வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு போடப்பட்டு விடுமுறை கால பெஞ்ச் வந்து அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா, அதை எதிர்த்து வந்து ஒரு காவல் ஆய்வாளர், விசாரணை அதிகாரி வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு போகிறார். என்னென்னா, அவருக்கு இன்டர்ம் பெயில் ஏன் கொடுத்தாங்கன்னா, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இப்போது அவர் வந்து தொடர்ந்து வீடியோ பார்த்து போட்டிருக்காரு அவர் சேனலில். அது அவரோட தொழில், ஓகேங்களா. இன்டர்ம் பெயில் வந்து கொடுத்துருந்தாலும் அவர் தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கார், போய் பார்ப்பார், செக் பண்ணுவார். அது வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க தரப்புல வந்து இப்படி கூட நீதிமன்றத்துக்கு வந்து அந்த வழக்கு போகுது. போன உடனே வந்து இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்டாக செக்கப்புக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சவுக்கு சங்கரோட அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து இந்த பெஞ்சுக்கு போனால் இந்த வழக்கு வந்து கொஞ்சம் பாகுபாடு நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோடனே அது வந்து நீதிபதி வந்து கொஞ்சம் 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 கோபமாட்டுறான்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா லைக் எந்த ஒரு நீதிபதிட்டும் போயிட்டு நீங்கள் நல்லா தீர்ப்பு கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னால் யாருக்கும் இருந்தாலும் கோவம் வரும். ஸோ அது இப்போ வந்து என்னையே வந்து நல்ல ஜேர்னலிஸ்ட்னு சொன்னால் எனக்கு கோவம் வரும், என்ன இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து தலைமை நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு, கரெக்டாக சொல்லிருக்காரு. அவர் என்னென்னா, ஒருவேளை உங்கள் பாகுபாடு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா என்ன அணுகலாம், மேல்முறையீடு செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை ஓய்ந்து விட்டது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா தொடர்ந்து வீடியோ போடுறாரு, மருத்துவமனைக்கே போகலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, கடந்த 23ஆம் தேதி வந்து தீர்ப்பு வருது, இந்த தீர்ப்பில் வந்து அவருக்கு எதிராக வந்து தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல் இந்த இடைக்கால ஜாமீனை வந்து ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பேசினாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்கல. நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. இன்னொரு நீதியரசரோட பேர் எனக்கு தெரியல. அவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வந்து நாங்கள் ரத்து பண்ணல, ஏன்னா இந்த கிரவுண்டே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வாங்கினீங்க, அதனால் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள். ஆனால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, என்னென்ன எவ்வளோ நாள் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டாக எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்கள். எங்களுக்குன்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்குல்ல, அதோட டீனு, அந்த டீனுக்கு வந்து சப்மிட் பண்ணுங்கள். அவர் வந்து 2ஆம் தேதி அவர்கிட்ட சப்மிட் பண்ணிங்கன்னா 3ஆம் தேதி எங்களுக்கு சப்மிட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து SM Subramaniam மற்றும் தனபால் பெஞ்ச் வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்துட்டு சில கண்டிஷன் கொடுத்தாங்க. என்ன கண்டிஷன்னா, இங்கே ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள வந்து பாண்டை வந்து சப்மிட் பண்ணணும். இப்போது அதில் வந்து ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொன்னாங்கன்னா, சாட்சிகளை மிரட்டவோ அல்லது வந்து அதை வந்து அழிக்கவோ முயற்சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல் இன்னொன்று சொன்னாங்க, என்னென்னா வெளிநாட்டுக்கு வந்து தப்பி போகக்கூடாது, உங்கள் பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ணுவோம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொன்னாங்க. அதே போல் இன்னும் 2-3 கண்டிஷன் சொன்னாங்க. சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் தரப்பில் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, இவரை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள் வழக்கு தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அதுக்கு வந்து நீதிபதி நான் அப்படிலாம் சொல்ல முடியாது, அது அவரோட வந்து அடிப்படை சுதந்திரம், அது ஒருத்தவங்களை பேசக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து நீதிபதி உத்தரவு இல்லை. ஆனால் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த கண்டிஷன்ஸில் சில மாற்றங்களை கொண்டு வர்றாரு. என்னென்னா, இந்த வழக்கு வந்து ஒரு கிரிமினல் கேஸ். அப்படி கிரிமினல் கேஸாக இருக்கும்பொழுது நீங்கள் சிவில் கேஸ்னால் வந்து நீங்கள் சொல்லலாம், ஒரு வீடு சம்மந்தமாகவோ இல்லை ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாகவோ வருதுன்னா நீங்கள் சொல்லலாம் அந்த சொத்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு கிரிமினல் கேஸ். வழக்கு வந்து பொய் வழக்கு, ஓகேங்களா? பொய் வழக்காக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் என்ன எப்படி அதை பார்க்கணும்னா, நம்மக்கிட்ட ஒரு வழக்கு வந்தது, நீதிமன்றமே வந்து அது பொய் வழக்குன்னு சொல்லாது, விசாரித்த பிறகு தீர்ப்பில் தான் இது பொய் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு குவாஷ் பண்ணுவாங்க. நடந்ததாக ஆதாரமே இல்லை, அந்த மாதிரி விஷயமே நடக்குன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனால் அப்படி ஒரு வழக்கும் போது நீதிமன்றம் ஈஸியாக வந்து ஜஸ்ட் லைக் தட்னு போக முடியாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு கிரிமினல் கேஸ், அது கிரிமினல் கேஸாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வழக்கு தொடர்பாக எங்கேயுமே பேசக்கூடாது. உங்கள் மேலே வந்து 17 கேஸ் இருக்குது. அதே போல் எத்தனை கேஸ் இருக்கோ அதை பற்றி நீங்கள் வந்து சமூக வலைதளங்கள்லையோ அதே போல் சோஷியல் மீடியாவிலையோ எலக்ட்ரானிக் மீடியாவிலையோ வந்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான உத்தரவு போட்டிருக்காரு. அது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இந்த வழக்கில் யாரெல்லாம் வந்து A2 A3 இருக்காங்களோ அவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தீர்ப்பு போட்டிருக்காங்க. ஒரு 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 கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்னென்னா, கோ அக்யூஸ்ட். இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு சேனலில் உட்காந்து பேசுகிறோம்னா, ஒரு வழக்கில் நம்ம ரெண்டு பேரும் வந்து நீங்கள் A1 இருக்கீங்க, இல்லை நான் A2வாக இருக்கேன்னு வச்சுங்களேன். நம்ம ரெண்டு பேரும் வந்து இன் பர்சன் நேரில் வந்து மீட் பண்ணி பேசக்கூடாது. டெலிஃபோனிக்கலி, அப்புறம் லைக் சோஷியல் மீடியாவில் தேர்ட் பர்சன் மூலமாக, இல்லைனா எப்படியாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணக்கூடாது. யார் அது வந்து கோக்யூஸ் கூட, விட்னஸ் கூட, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அவங்க கூட பண்ணக்கூடாது. ஸோ நீ வந்து லைக் இப்போ இயல்பாகவே அந்த இது வரும். இப்போ என் மேலே வந்து நியாயம் இருக்குது. இப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து சொல்கிறாரு, வந்து சங்கர் வந்து மிரட்டினார், பணம் வாங்கினார் என்கிட்ட மிரட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவர் பேசும்போது அப்போ இவருக்கும் அந்த உரிமை இருக்குல்ல. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது இல்லை இல்லை இது கிரிமினல் கேஸு, நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வந்து இன்னொரு முக்கியமான கண்டிஷன் சொல்கிறாங்க. அது என்னென்னா, நீங்கள் வந்து மேலே இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தில் நேரில் சந்தித்து பேசுறதுன்றாலோ, இல்லை ஃபோனில் பேசுறதுன்றாலோ, இல்லை வந்து எப்படியாவது நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடைக்கால ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுமையான ஒரு கண்டிஷன்ஸ் தான் அது. அதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூட சவுக்கு மீடியாவில் பார்த்துருக்கலாம். எப்பொழுதுமே வந்து malathi மற்றும் nithish வந்து பேசுவாங்க. ஆனால் இந்த கடந்த கடைசி போட்ட ஒரு 2-3 வீடியோக்குள்ளே ரெண்டு பேரும் வரதே இல்லை. வராததுக்கான காரணம் என்னென்னா, லைக் அவங்க கோ அக்யூஸ்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை தாண்டி அவங்க வராங்கன்னா பட் அது வந்து கண்டிஷன் அந்த இடைக்கால ஜாமீனை வந்து ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரியான விஷயம் வந்து வருதுன்னா, இப்போ நீதிமன்றம் வந்து அப்படி சொல்லுதுன்னா சரி, அப்போது வந்து அங்கே எந்த சட்டத்தில் வந்து என்ன ஓட்டம் இருக்குது? இப்போ கோ அக்யூஸ்ட் கூட பேசக்கூடாது, ஓகே. அப்போ அந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தவங்கள்ட்ட பேசினாங்கல்ல, அந்த வழக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னா, சங்கர் A1, A2 Malathi மற்றும் 4 பேர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த மற்றும் 4 பேர்னா யார் வேணால் அவங்க சேர்த்துக்கலாம், ஆஃபீஸில் இருக்கவங்க. ஸோ அப்போ வந்து பைக் பிரசாத், அப்புறம் ஹரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டே உக்காடுறாங்க. அதில் வந்து ஹரிஷ் வந்து கைது செய்யப்படுறார். சம்மன் கொடுக்குறாங்க, அவர் கைது செய்யப்படுறார். அதன் பிறகு வந்து சிவபிரசாத் அவர்களுக்கும் வந்து சம்மன் அனுப்பப்படுது. அவரும் வந்து ஆலந்தூர் காவல் நிலையத்தில் போய் வந்து இதை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து அந்த சவுக்கு மீடியாவில் உட்காடுறாங்களோ, அமர்ந்து பேசுகிறாங்களோ, அவங்க மேலே எல்லா மேலேயும் வந்து அந்த நாலு பேர் இருந்தாங்களே, அந்த 4 பேரை வந்து யார் யாரெல்லாம் உட்காராங்களோ 4 பேர் போகிறதுக்கு வந்து காவல்துறை தயாராக இருக்குது. அதன் பிறகு வந்து வெளியிலேருந்து ஆட்களை கொஞ்சம் தைரியமாக இருப்பாங்களே, அந்த ஆஃபீஸுக்கு சம்மந்தமே இல்லாமல். இப்போ அந்த சம்பவம் நடந்தபோது சில பேர் வந்து அந்த ஆஃபீஸில் இருந்தாங்க, அவங்க மேலே நீங்கள் போட்டீங்க. இப்போ வெளியிலேருந்து வந்த ஆட்கள் வந்து அவங்களால போட முடியாது. ஸோ வெளியிலேருந்து வந்து வர வைத்தார்கள். அதன் பிறகு வந்து காவல்துறை வந்து என்ன விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, யாரெல்லாம் வந்து ஆஃபீஸில் இருக்காங்களோ எல்லாருக்கும் வந்து சம்மனு, எல்லாருக்கும் வந்து அரெஸ்ட், அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதன் பிறகு தான் வந்து அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிறாரு. ஏன்னா அது வந்து என்னை நம்பி வந்து எம்ப்ளாயிஸ் வந்திருக்காங்க. எம்ப்ளாயிஸ் என்னை நம்பி வரும்பொழுது நான் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, உண்மையாக இருக்கணும், அவங்கள வந்து நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மீடியா நடந்தால் தானே இவங்க மேலே சம்மன் அரெஸ்ட்லாம் பண்ணுறீங்க, சார் நான் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டார். திரும்ப வந்து 2ஆம் தேதி வந்து அவர் உடல்நிலை குறித்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அதை சப்மிட் பண்ண பிறகு அதை எடுத்துகிட்டு போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த அமர்வில் சப்மிட் பண்ணுவாங்க. அதை சப்மிட் பண்ண பிறகு நீதிமன்றம் வந்து அதை அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணி அதன் பிறகு தான் இந்த வழக்கு தொடர்பாக நம்மளுக்கு வந்து savuku media தொடர்ந்து நடக்குமா, நடந்தாலும் வந்து எப்படியான கண்டிஷன்ஸ் அதில் போடுவாங்க, இந்த வழக்கு தொடர்பாக அவருக்கு இடைக்கால ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படுமா, இல்லை ஒரு உடல்நிலை வந்து சரியாக இருக்கிறது, இவர் வந்து இந்த இடைக்கால ஜாமீனை ரத்து பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 3ஆம் தேதிக்கு மேலே தான் தெரியும்.
இப்போ nithish அவர்கள் மேலே கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கதா சொல்கிறாரு. எனக்கு அது அப்படி என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அவர் என்ன சார் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ஏன்னா அந்த மாதிரி கேஸ் போடுறாங்கன்னா, யூடியூப்பில் பேசினா வந்து கேஸ் போட்டாலும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. ஏன்னா GRS Swaminathan அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பில், இதே savukku sankar அவரோட தீர்ப்பில் அரெஸ்ட் பண்ணும்பொழுது, சரி ஒருத்தவங்களை யூடியூப்பில் பேசுகிறாங்க, பேசும்பொழுது அது தொடர்பாக நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் அது குறித்து தீர்ப்பே வரலையே, அவர் பேசுனது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு அது எப்போ தெரியும்னா நீதிமன்றம் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுப்போம், ஆமாம் அவர் பேசுனது சரி தவறுன்னு. அதுக்கு முன்னாடி அவரை போய் வந்து நீங்கள் சிறையில் வச்சிங்கன்னா அப்போ இத்தனை நாள் அவர் சிறையில் இருக்கார், அது ஒரு விஷயம். ஒருவேளை அந்த வழக்கு பொய்ன்னு தெரிஞ்சால் அப்போ இத்தனை நாள் வந்து அவர் ஏன் சிறையில் இருந்தான்னு ஒரு கேள்வி வருது. ஓகேங்களா? அப்படி கேள்வி வரும்பொழுது அது வந்து ஒரு மனிதனோட அடிப்படை உரிமைக்கு வந்து எதிரானது, அப்படி பண்ணக்கூடாது. ஒருவேளை வந்து காவல்துறை அந்த மாதிரி வழக்கு போட்டாலும் கீழமை நீதிமன்றங்களில் மேஜிஸ்ட்ரேட் இருக்கு என்ன பண்ணணும்னா லைக் அவங்கள ரிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. யூடியூப்பில் பேசுறதுக்காக, சமூக வலைதளங்களை பேசுறதுக்காக வந்து வழக்கு போட முடியாது. அப்போ வந்து காவல்துறையினர் அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரொடியூசர் மூலமாக வந்து பொய் வழக்கு ஒன்று கொடுக்க சொல்கிறாங்க, அவங்க கொடுக்குறாரு. அப்போ அரெஸ்ட் பண்ணலாம்ல. யூடியூப்பில் பேசுறதுக்காக வழக்கு போட முடியாது, பட் நீங்கள் வந்து தயாரிப்பில் மிரட்டினீங்கன்னு சொல்லிட்டு பண்ண முடியல. அந்த மாதிரி தான் பிசிஆர் கேஸும். பிசிஆர் கேஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பிசிஆர் கேஸில் ஜாமீன் கொடுத்தாலும் வந்து குறைந்தபட்சம் வந்து 6 மாதம் நீங்கள் சிறையில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது பிசிஆரில். அப்படி இருக்கும்பொழுது அந்த கேஸில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆனந்தன் ஆம்ஸ்ட்ராங் அவர் இறந்த பிறகு வந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. அதில் வந்து nithish மற்றும் malathi இவங்க 2 பேரோட பேரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி சேர்க்கப்படும் பொழுது ஒருவேளை அரெஸ்ட் பண்ணுறாங்க இல்லை தொடர்ந்து பேசுகிறாங்கன்னா கைது செய்யப்படுவார்கள். அது பொய் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக இதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பிசிஆர் வழக்குகள் வந்து தலித்துகளுக்கு ஒரு பாதுகாப்பு, தலித்துகள் மேல் நடக்கும் வன்கொடுமைகள்லாம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிசிஆர் ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி இப்போ 100 வழக்கு போடுறாங்களா, அது 1 அல்லது 2 வழக்குகள் இந்த மாதிரியான பொய் வழக்குகள் இருக்கும். சில பேர் வந்து மிரட்டுவாங்க. இந்த வழக்கை பிசிஆர் வழக்கை நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ உண்மையாகவே வந்து அவன் சின்ன பையன், ஸோ லைக் கொஞ்சம் மெச்சூர் இல்லாமல் பேசலாம், இல்லை வீடியோலையும் சரி, இல்லை எக்ஸ்ட்ராத்துலேயும் சரி. பட் அவன் தவறாக பேசலை, ஒரு விஷயத்த வந்து ஹார்ஷாக சொல்கிறான். மற்றபடி வந்து அவன் தவறாக பேசியோ அப்படி இல்லைன்னா வந்து தவறாக வந்து வீடியோவில் பேசியுமே வந்து பார்க்கல. ஸோ இந்த ஃபீல்டு வரும்போது வந்து தொடக்கத்தில் வந்து லைக் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். போக போக தான் எனக்கு தெரிஞ்ச ஓரளவு மெச்சூராகி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த பிசிஆர் ஆக்டில் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. ஒன்ஸ் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அதில் வந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம்.
இப்போ இந்த 3ஆம் தேதி வரப்போகிற தீர்ப்பில் இல்லை savukku sankar வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த மீடியா மூடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, மீடியா வந்து இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பே சொல்லல. ஓகேங்களா? அப்புறம் ஆஃபீஸில் இருக்கீங்க நீங்கள், யாருமே உள்ளே இருக்கவங்க யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? ஐயோ யாருமே பேசக்கூடாதுன்னா ஆஃபீஸ் வந்தால் கண்டிப்பாக பேசுவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் என்ன கால் பண்ணுவீங்க, நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்போ மற்றவர்களுக்கும் வந்து கைது செய்யப்படுறாங்க. அப்போ பயப்படுவாங்கல்ல, இன்னொருத்தவங்க புதிதாக வேலைக்கு வர்றவங்களும் வந்து கொஞ்சம் அச்சம் வரும். ஸோ அதனால் நீதிமன்றம் வந்து மீடியா நடக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஓகேங்களா? கோ கேஸ் கூட பேசக்கூடாதுன்னா லைக் நீங்கள் இது கிரிமினல் கேஸ், நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி வந்து மீடியா இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதில் வழக்கு. இந்த இன்ட்ரீம் பெயிலை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு உடம்பு வந்து நல்லா தான் இருக்குது, நீங்கள் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. நீதிமன்றமும் அதான் சொல்லுது. என்னென்னா நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுறோம், அது வந்து ஒரு சீலிடப்பட்ட கவரில் வந்து எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. 3ஆம் தேதி வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து சிகிச்சையை மேற்கொள்ளணுமா, அப்படி இல்லைன்னா இல்லை உங்கள் உடல்நிலை சரியாக தான் இருக்குது, நீங்கள் சரிக்கு போகலாம், உங்களுக்கு அப்படி வேணும்னா ஏதாவது செக்கப் பண்ணணும்னா ஓமந்தூரார் மருத்துவமனையிலையோ அல்லது ஸ்டான்லி மருத்துவமனையிலோ போய் வந்து பண்ணிக்கிங்க, அதற்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிடுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா அது மேலும் சிக்கல், மீண்டும் வந்து அவர் வந்து சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், நிறைய விஷயங்களை குறித்து என்கிட்ட பேசுனீங்க சார், ரொம்ப நன்றி.
வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.